Welcome to WAHEE T V World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். இஸ்ரேலுடன் போரிட தயங்க மாட்டோம், கடும் அடி வாங்கிய பிறகு புத்தி தெளிந்த அகமது அல்சாரா. யார் இந்த ட்ரூஸ் மதத்தினர்? இவர்களை காப்பாற்ற ஏன் இந்த இஸ்ரேல் போர் செய்கிறது? பெங்கூரியன் விமான நிலையம் உள்ளிட்ட மூன்று முக்கிய இலக்குகளை தாக்கிய யமன், லட்சக்கணக்கான செட்லர்கள் பங்கர்களில். போப் ஆண்டவருக்கு காசா செய்திகளை கொடுத்து வந்த பாலஸ்தீன பாதிரியார் குறிவைத்து சர்ச்சை தாக்கி இரண்டு கிறிஸ்தவர்களை கொன்ற இஸ்ரேல். போப் ஆண்டவருக்கு நெருக்கமான பாதிரியார் காயம். வடக்கு காசாவில் மீண்டும் போராளிகள் வேட்டை, அழிக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு டாங்கி, இரண்டு இஸ்ரேல் படையினர் படுகாயம், ஹெலிகாப்டரில் இஸ்ரேலுக்கு தூக்கி செல்லப்பட்டு சிகிச்சை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். சிரியா மக்கள் அடக்குமுறைக்கு எதிராக போர் செய்ய அஞ்சாதவர்கள் என்று இஸ்ரேல் அரசை எச்சரித்துள்ளார் அல்சாரா. அகமது அல்சாரா சிரியாவை கைப்பற்றிய முதலே அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு விசுவாசமாக நடந்து கொள்வதாக அறிவித்தார். இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் பொதுவான எதிர்ப்புகள் உள்ளதாக நட்பு கரம் நீட்டினார். ஆனால் இவரது நட்பை பயங்கரவாத இஸ்ரேல் ஒரு பொருட்டாகவும் கருதவில்லை. தொடர்ந்து சிரியாவின் பகுதிகளை ஆக்கிரமித்ததோடு ராணுவ வான் பாதுகாப்பு அமைப்புகளை முற்றிலுமாக தாக்கி அழித்தது. இவை அனைத்தையும் எந்த எதிர்ப்புமின்றி அமைதியாக பார்த்து வந்தார் அகமது அல்சாரா. தற்போது ஒரு கட்டம் மேலே போய் சிரியாவின் டமஸ்காஸில் உள்ள பாதுகாப்பு அமைச்சரவை கட்டிடத்தில் மீதே குண்டு வீசியது இஸ்ரேல். இதற்கான காரணத்தை பார்க்கும் போது சிரியாவின் சுவேட்டா என்ற பிராந்தியத்தில் ட்ரூஸ் என்ற மதத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் சிரியாவின் கோலன் குன்றுகள், இஸ்ரேலில் உள்ள ஆக்கிரமிப்பு கோலன் குன்றுகளில் பரவி வாழக்கூடிய ஒரே இன மத அடையாளம் கொண்டவர்கள் ஆவர். இவர்கள் இஸ்ரேல் இராணுவத்திலும் பணியாற்றுகின்றனர். ட்ரூஸ் மதம் என்பது யூதர்களின் சதியால் ஷியா முஸ்லிம்களில் இருந்து பிரிந்து சென்ற ஒரு தனி மத பிரிவாகும். இவர்கள் காலகாலமாகவே இஸ்ரேலுக்கு விசுவாசமாக வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேல் கொடுத்த ஆயுதங்கள் மூலம் இவர்கள் பெடும் எனப்படும் சக சிரியா பழங்குடிகள் மீது திடீர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் சுவேட்டா நகரத்தை முழுமையாக கைப்பற்றி உள்ளதாகவும் அங்கு சிரியாவின் படைகள் நுழையக்கூடாது என்றும் அறிவித்துள்ளனர். இந்நிலையில் சிரியா அரசு படைகள் அந்த நகரத்தை கைப்பற்ற சென்றனர். இந்த சூழல் ட்ரூஸ் மதத்தினருக்கு ஆதரவாக இஸ்ரேல் சிரியாவின் பல பகுதிகளை குறிவைத்து பல கட்ட தாக்குதல்களை நடத்தியது. இது அகமது அல்சாரா அரசின் பலவீனத்தை பரிசாற்றுவதாக அமைந்து போனது. சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம் என்ற நாடுகளில் மத்தியஸ்தத்தின் பேரில் அகமது அல்சாரா டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து இஸ்ரேலுடன் இணக்கம் காட்டுவதாக அறிவித்தார். இவ்வளவு சரணடைந்ததற்கு பின்னும் இஸ்ரேல் தன் புத்தியை காட்டி சிரியா மீது கடும் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த சூழலில் இதற்கு அடியை தாங்க முடியாது அல்லது சிரியா மக்கள் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற முடிவுக்கு வந்த அல்சாரா இஸ்ரேலுக்கு எதிராக முதன் முதலாக உரை ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். அந்த உரையில் ட்ரூஸ் மதத்தினரும் சிரியாவின் ஒரு அங்கம்தான், அவர்களின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் தருகின்றேன். அதே நேரம் சிரியா மக்கள் அடக்குமுறைக்கு எதிரானவர்கள், போருக்கு அஞ்சுபவர்கள் இல்லை என்றும் இஸ்ரேலை பகிரங்கமாக மிரட்டியுள்ளார். இந்த சூழலில் தான் சிரியா மீதான தாக்குதல் ஒரு பக்கம் நிறுத்தியுள்ளதோடு சிரியா படைகள் சுவேதா நகரத்தை கைப்பற்றும் முயற்சியையும் கைவிட்டுள்ளனர்.
இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையம், நெகவ் பாலைவன ராணுவ தளம், ஈழத் துறைமுகம் என மூன்று இலக்குகளை குறிவைத்து யெமன் ஹவுதிகள் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளன. இதில் பென்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்து ஜுல்பிகர் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வீசப்பட்டதாக யெமன் படையின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி கூறியுள்ளார். தங்களது ஆயுதம் இலக்கை துல்லியமாக தாக்கியதாகவும் மில்லியன் கணக்கான செட்டிலர்கள் பங்கர்களுக்குள் சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாப்பாண்டவருக்கு காசாவை பற்றி செய்தி வழங்கி வந்த காசா தலைமை பாதிரியாரை குறிவைத்து தேவாலய ஆக்கிரமிப்பு படைகள் தாக்கிய செய்தி கிறிஸ்தவ உலகை கதிகலங்க வைத்துள்ளது. காசாவில் உள்ள ஒரே ஒரு கிறிஸ்தவ சர்ச்சின் தலைமை பாதிரியார் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையின் கொடூர தாக்குதலை கண்டித்து வருவதோடு அது குறித்து தினமும் பாப்பாண்டவருக்கு தகவல்களை வெளியாக்கி வந்தார். இந்நிலையில் பாதிரியாரை குறிவைத்து திடீர் தாக்குதலை நடத்தியுள்ளன. காசாவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் தலைமை பாதிரியார் உட்பட ஆறு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். இதில் இரண்டு பெண்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். காசாவில் உள்ள ஒரே ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் தாக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை கண்டிக்க போப்பாண்டவர் மறுத்துவிட்டார். மாறாக வருத்தம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், காசாவில் போர் நிறுத்தம் வேண்டும், பேச்சுவார்த்தைகள் மூலம் அமைதியை நிலைநாட்ட வேண்டும், எங்களது திருசபைக்கு நெருக்கமானவரான பாதிரியார் கேப்ரியல் உள்ளிட்டவர்கள் தாக்கப்பட்டது கடும் மனவேதனையை கொடுக்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு காசாவில் பாலஸ்தீன போராளி குழுக்கள் கொடுத்த பதிலடியில் இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினர் படுகாயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் டாங்கியை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை தொடர்ந்து அதிலிருந்து தப்பியோட முயன்ற ஆக்கிரமிப்பு படையினர் மீது குறிப்பார்த்து சூடு தாக்குதலும் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.